ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு அமாவாசை இரவு அன்று ஏற்றக்கூடிய அமாவாசை தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை அமாவாசை தீபம் மிகவும் சக்தி வாய்ந்தது. எந்த நேரத்தில் ஏற்றணும், இன்று இரவு ஏற்றக்கூடிய தீபம் இன்று இரவு தவற விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு எந்த நேரத்தில் ஏற்றணும், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக கடன் பிரச்சனை தீர்வதற்கு இந்த தீபத்தை ஏற்றுங்க. நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையும் தவறாமல் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்றது இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான சக்தி வாய்ந்த நாள்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்றைய தினம் கார்த்திகை அமாவாசை புதன்கிழமை ஆரம்பிக்கின்றது. காலையில் 10:30 மணிக்கு மேலே. இது நாளை வியாழக்கிழமை 20ஆம் தேதி மதிய நேரம் 12:30 மணி வரைக்கும் இருக்கு. இந்த அமாவாசை நேரத்தில் எப்பொழுது இந்த அமாவாசை தீபத்தை ஏற்றணும், தர்ப்பணம் எப்பொழுது கொடுக்கணும் அப்படின்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கும். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபங்களுக்கு உண்டான ஒரு மாதம் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். எப்படி கார்த்திகை மாச பௌர்ணமிக்கு ரொம்பவும் சக்தி இருக்கோ அதே மாதிரி தாங்க அமாவாசைக்கும் ரொம்ப ரொம்ப சக்தி அதிகமாக இருக்கு. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கார்த்திகை மாச அமாவாசையில அனைவரும் தவறாமல் இதை பண்ணுங்க. நம்ம தர்ப்பணம் கொடுக்கல, இல்லை நாங்கள் திதி கொடுக்கலமானா காக்கைக்கு உணவு வைங்க. அப்படி நீங்கள் கொடுத்தாலும் சரி, காக்கைக்கு இன்றைய தினம் நீங்கள் உணவு வைக்கணும், எச்சில் படாத உணவு வைக்கணும். அதே மாதிரி பசுமாடுகளுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை இந்த மாதிரி பொருட்களை கொடுக்கலாம். ஏழை மக்களுக்கு உங்களால் முடிந்தால் தானம் பண்ணுங்க. தானங்களில் உயர்ந்த தானம் அன்னதானத்தை நீங்கள் பண்ணலாம். புதன் வியாழக்கிழமை 2 நாட்களும் அமாவாசை வருகின்றது. இன்றைய தினமா நாளைக்கா வழிபாடு பண்ணுறது அப்படின்னு எல்லோருக்குமே ஒரு குழப்பம் இருக்கும். எந்த நாளில் தர்ப்பணம் செய்தால் நல்லது, அமாவாசை காரியம் எப்பொழுது செய்யலாம் அப்படின்றது எல்லோருக்கும் குழப்பம் இருக்கு. இன்றைய தினம் november 19ஆம் தேதி காலையில் நீங்கள் 10:30 மணிக்கு மேலே ஆரம்பிக்கலாம், திதி கொடுக்க ஆரம்பிக்கலாம். வியாழக்கிழமை நாளைக்கு 12:30 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் புதன்கிழமை காலையிலிருந்து வியாழக்கிழமை நண்பகல் வரைக்கும் தான் இந்த அமாவாசை திதி இருக்குது. அப்போது நம்ம எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் நல்லது அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு சில நாட்களில் திதி 24 மணி நேரத்துக்கும் கம்மியாக இருக்கும், இல்லைனா அதிகமாக வரும். அதே போல தான் இந்த கார்த்திகை மாத அமாவாசை அப்படின்றது அதிகமாக இருக்குது. 27 மணி நேரம் இருக்குது. அமாவாசை திதி வியாழக்கிழமை மதிய நேரம் வரைக்கும் இருக்குது. november 19ஆம் தேதியே நீங்கள் என்ன பண்ணுங்க, அமாவாசை வழிபாடு பண்ணலாம். அன்றைய தினம்தான் கார்த்திகை மாதம் அமாவாசையாக நம்ம பார்க்கலாம். சரி, திதி கொடுக்கறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னா நீங்கள் புதன்கிழமை அமாவாசை நண்பகலுக்குள்ளே இந்த தர்ப்பணத்தை முடிச்சிருங்க. மாலை நேரத்தில் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க நீங்கள் நான் சொன்ன மாதிரி காகத்திற்கு உணவு வைக்கலாம், அன்னதானம் கொடுக்கலாம், பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், கோதுமை தவிடு கொடுக்கலாம், பழங்கள் கொடுக்கலாம். இது எல்லாமே கொடுத்து புண்ணிய நதிகளில் முடிந்தால் நீராடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த ஒரு பொருளை கலந்து குளிக்க சொல்லியிருக்கேன். அது நம்ம பதிவுகளில் இருக்குது. அது இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். சரி, முக்கியமாக இன்றைய தினம் நம்ம எந்த தீபம் மாலை நேரத்தில் ஏற்றணும்? அமாவாசை தீபமாக மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே இந்த தீப வழிபாட்டு முறையை ஆரம்பிக்கலாம். இரவு 10 மணி வரைக்கும் செய்யலாம். இது முடியாதவங்க நாளைக்கு காலையில் வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அமாவாசை திதி இரவு முழுவதுமே இருக்குது. நீங்கள் தீபம் ஏற்றுவது வெளியில் ஏற்றணும். அதாவது உங்களுடைய பால்கனிலையோ போர்ட்டிகோலையோ ஏற்றணும். அந்த இருள் சூழ்ந்திருக்கிற இடத்துல தான் இந்த தீபத்தை ஏற்றணும். மொட்டை மாடியிலையும் ஏற்றலாம். இதை ஏற்றுவதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா பச்சரிசி ஒரு 4 கைப்பிடி வச்சுக்கோங்க. 4 திசைக்கு ஒன்றாக, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, 4 திசைக்கு ஒன்றாக வைத்து அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து, இந்த அகல் விளக்கு புதியதாக இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா பழைய அகல் விளக்கை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. பழைய அகல் விளக்கு சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும், அப்படியே வச்சு ஏற்றாதீங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். 1 ரூபாய் நாணயம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இது அமாவாசை இருட்டில் கார்த்திகை மாதத்தில் தீப ஒளியில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். நம்முடைய கஷ்டங்கள் தீரணும், கடன் தீரணும், பிரச்சனைகள் தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தீபமாவது கிழக்கு முகமாக எரியலாம், இல்லைனா 4 திசைக்கு ஒன்றாக எரியலாம், தவறு கிடையாது. தெற்கு நோக்கியும் எரியலாம். அமாவாசை இரவுல தெற்கு நோக்கி தீபம் எரிந்தால் நல்லதுதான். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது அப்படின்னு மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தவறாமல் ஏற்றுங்க. இந்த தீபம் தானாக குளிரணும், நீங்களாக அணைக்கக்கூடாது. தீபம் ஏற்றும் பொழுது பார்த்து கவனத்தோடு ஏற்றுங்க. குழந்தைகள்லாம் அதை போய் தொட போகிறாங்க, அதனால் பார்த்து கவனத்தோடு ஏற்றுங்க. இப்படி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி வாழ்க்கையில் ஒரு ஒளி பிறக்க ஆரம்பிக்கும். இந்த தீபம் நீங்கள் இன்றைய இரவு ஏற்றலாம். november 19ஆம் தேதி புதன்கிழமை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா இது நாளைக்கு காலையில் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே வியாழக்கிழமை 20ஆம் தேதி இந்த குருவார அமாவாசையாக வந்திருப்பதனால நீங்கள் இதை ஏற்றும் பொழுது குபேர சம்பத்து கண்டிப்பாக கிடைக்கும், மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும். இந்த தீபம் எரிந்து முடிந்த பிறகு இந்த அரிசியை நீங்கள் எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சிருங்க. 4 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துகிட்டு வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. இந்த அகல் விளக்கை நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணி திரும்பவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இந்த அமாவாசை தீபம் யார் ஒருவர் ஏற்றுகின்றார்களோ கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் இருள் அப்படின்றது நீங்கும். மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக கார்த்திகை அமாவாசை நாட்களில் 5 விஷயங்கள் தவறாமல் செய்யணும். அந்த 5 விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது நம்மளுடைய Theiveega Ennangal சேனலில் அந்த பதிவுகள் முழுமையாக விரிவாக கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் அதை பார்க்கலனா பார்த்து பயன்பெறுங்கள். அனைவரும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை தவற விட்டுடாதீங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள், பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாள், எந்த வேண்டுதல்கள் வைத்தாலும் நிறைவேறக்கூடிய நாள். அனைவரும் தவறாமல் செய்து பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.